அங்கே எதுக்கு எடுத்தீங்க? உங்க அக்கா மீன் பொறிக்க போறாங்க.
ம்.
ஏய், நீ ரெண்டு மீன் எடுத்துக்கோ.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து நம்ம அறிமுகப்படுத்தி தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஓகோன்னு நம்மளுக்கு வந்து விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு.
எட்டு வா.
இது என்னன்னா இறால் கருவாடு. இந்த பாக்ஸ் தான் நம்ம இப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா மஞ்சள் போட்டு உங்களுக்கு நான் வந்து எப்படி எப்படி இறால் கருவாடு எப்படி இருக்குது, உப்பே இல்லாமல் இருக்கா?
சரி, லேசா.
நிறைய இறால் கருவாடு நானே பார்த்துருக்கேன். எப்படின்னா பரவாயில்ல உப்பு தெரியும், உப்புக்குள்ளே கையை விட்டு உள்ளே அந்த உப்பு உள்ளே போய் தான் நம்மளுக்கு இறால்லே கை தட்டு போடும். அந்த அளவுக்கு மேலே உப்பு நிறைய இருக்கும் பொரிஞ்சு போய். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அரை கிலோ இறால். இந்த அரை கிலோ இறால் செய்கிறதுக்கு எத்தனை கிலோ எத்தனை கிலோ மீன் தேவைப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்? இறால் மீன் மீன் இறால் முழுசா மீனாக எவ்வளோ தேவைப்பட்டிருக்குன்னு நினைக்கிய?
சொல்லு.
2 கிலோ தேவைப்படும். ஏன்னா நம்ம 2 கிலோவை தலை தோலை உரிச்சிட்டோம்னா கரெக்டாக 1 கிலோ பாதிக்கு பாதி ஆயிரும். 1 1 100 அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது. அதை நம்ம கருவாடாக்கி காயப்படும் போது எவ்வளோ வரும்? அரை கிலோ தான் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் நம்ம அழகாக பேக் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த கருவாடை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி ஏன் அதை ஃபஸ்ட் சமைக்க போகிறோம்னா, நிறையா பேர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கருவாடு மட்டும் விற்கிறீங்களம்மா, கருவாடு வச்சு ஏதாவது சமைச்சு காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தொக்கு பண்ண போகிறோம். இந்த இறால் கருவாடை வச்சு குழம்பும் பண்ணலாம். எப்படின்னா கத்தரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நீங்கள் கருவாட்டு குழம்பு மாதிரி வச்சீங்கன்னா உண்மையாகவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டில் ரசம் வச்சாச்சு, அதனால குழம்பு பண்ணோம்னா நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இதை வச்சு தொக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்க, எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் தொக்குக்கு தேவையானது பூரா. இவ்வளோத்தையும் போட்டு தொக்கு வைக்க போகிறோமானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதில் ஒரு பாதி தான் எடுப்பேன். பாதி எடுத்து தொக்கு போட்டு பாதி ஆட்டை போட்டு வச்சு மறுநாள் குழம்பு.
நீ பயப்பட சுமித்ரா வைக்கல. நான் பயப்பட மாட்டேன்.
சுமித்ரா எதுக்கு பயப்படணும்?
நான் பயப்பட மாட்டேன்.
தப்பா ஒன்றோம் பயப்படுறதுக்கு.
ஏன்னா கொடுமையா இருக்கு.
இதுங்களே மாற்றி மாற்றி பேசி நம்ம பேரை டேமேஜ் பண்ணுதுன்னு நினைக்கணுமா?
கரண்டி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் நிறைய போடணும்னா
மீனோட
கிழவி பார்த்து
இல்லை, பாறை இல்லை. ஆ, எங்கிட்ட அலாரம் கொடுப்பாங்க.
எங்கேருந்து மாமா சத்தம் வந்துச்சு உங்களுக்கு முட்டைப்பா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி வைக்கிறதுக்காக எடுக்க போகிறோம். எங்கள் வீட்டில் நிறைய வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் இவ்வளோ போதும்ல தச்சு.
போதும்.
ஆ, நாங்கள் பெரிய ஃபேமிலி, நாங்கள் ஒரு 2 டைம் வைக்கோம்.
இந்த இருக்கு அரை கிலோ இறால்ல.
சின்ன ஃபேமிலினா 5 6 7 டைம் கூட வைக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு.
போதுமாமா?
ம்.
கழுவுணும்.
என்ன முடிய போதோ?
ஆ இல்லை, ஒன்று கேன் வச்சுருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறது.
ம், சரி.
என்ன என்ன?
5 லிட்டர் என்ன வாங்கிட்டு வந்தோம் அன்னைக்கு சாலிட்டு பெய்யும் போது.
Sunflower oil.
ஆ.
ம்.
சுமித்ரா தான். கடுகு, வெங்காயம்.
அது என்னைய
என்னடா இத்தனை பேர் கத்துறியா?
ஆ,
தெரிச்சிய.
ஒரே ஒரு வெங்காயம் தானா போட்டேன்.
அப்படியே போடுறது நீ எந்திரிச்சு தூரம் போங்க. என்ன
வா, எவன் இருந்தாலும் வான்னு கத்துச்சு.
நல்லது நான்.
இங்கிட்ட இருந்து கத்தாச்சு பேன் கத்துறாங்க.
ஏ, ஐஸ் தண்ணி மாதிரி தண்ணியிலேயே ஊற போடுங்க.
அங்க மீன் வெட்டிக்கு இருக்கிறவன் கத்துறான்.
இது ஹோட்டலாக வாக்குங்கண்ணா.
ஹோட்டலா தான்.
தண்ணி சூடு அவ்வளோதானே.
தண்ணி ஊற்றி ஐஸ் போடுறா.
அப்பனா தான் அது ஊத்துற மாதிரி இருக்கும்.
இந்த வெரைட்டி.
இறச்சோன்னா நல்லா இது பெருசா தெரியும்.
இது
சரி, எங்க அம்மா அப்பா மீன் வியாபாரம் தான் பார்த்தாங்க.
அது அண்ணன் ரெஸ்டாரண்ட் ரெண்டு ஒரே ஹோட்டல்.
இது ஒரு ஊருக்கு தெரியும்.
என்ன போடுவோமா? நிறைய போட்டிருக்கேன்.
ம்.
ஆயில் லைட்டாக கூட.
அண்ணன்
பச்சைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
அளவுல ஊத்துறது
நம்மனு அள்ளி மேலே ஊற்றிட்டுருவேன். ஊற்றி போட்டு மெமரி லாஸ்ன்னு சொல்லிடுவேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி மசிஞ்சிடணும். ம், கூடெல்லாம்
என்னதுமா?
மசிஞ்சிட்டு வெள்ளைப்பொடி வெந்துட்டு
என்னது? ஆ,
கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும்.
பார்க்கவே டேஸ்டா இருக்கும் போலயே.
சத்தா இருக்கும்.
இது இறால் இறால்
இது இறால் கருவாடா இறாலை மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சிருக்கோமா?
இறால் மீன் இல்லை, இறால் கருவாடு.
அதுதான் ஒரு மனுஷனுக்கு எத்தனை கை?
மாமா மாமா, இது இறால்
ம்.
முதல்ல ஃபர்ஸ்ட்
கருவாடா இல்லை இறாலை மஞ்சள் பொடி போட்டு கழுவுன மாதிரி இருக்கா?
ஏன் எத்தனை?
வாழை மஞ்சள் பொடி போட்டு கழுவுன மாதிரி தான் இருக்கு.
இது கருவாடு.
நல்லா இருக்கு,
திட்ட போற கமெண்ட்ல.
நீங்க தீ போடுங்க.
நல்லா இருக்கு.
எனக்கு இதேமே இல்லை தெரியுமாக்கா?
இதேமே இல்லையா?
ஏதாவது பண்ணி வைங்க மாமா.
இதே இந்த இருக்குல்ல.
ஆஹா,
இதெல்லாம் யாராவது பார்த்தா இறால் கருவாடுன்னு சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா?
சொல்லவே மாட்டாங்க.
இறால் கருவாடு இருக்கு. சாரி, நான் சாப்பிட்டுட்டு நான் எப்படி சொல்ல போறேன் சாப்பாடுங்க.
தீயே போடாம
விடுங்க, விட்டு தூங்க.
அப்படி எனக்கு அப்படிதான் எடுக்கும்.
அரை கிலோ சோத்தை போட்டு உட்காண்டாம ஒருத்தன்.
ஆமாம், ஆனால் சாப்பிடாத பிள்ளை மாதிரி மூஞ்சி வச்சுருவான். அவ்வளோதான், இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சரி, சாப்பிடலாமா அம்மா?
ஆல்ரெடி சாப்பிட்டு இருக்கேன்ல.
கடிச்ச
ஒரு வழியாக இறால் கருவாடை சமைத்து ரசம் வச்சு சோறை போட்டு
ம் ம்
கிரேவி வச்சு அப்படியே அள்ளி
அதை கிண்டி விட்டு காமிங்கம்மா.
அப்படியே கரண்டியை ஓட்டி அள்ளி சோத்துக்கு நடுவில் வச்சு இன்னும் கொஞ்சம் அள்ளி
இந்த கரண்டியை வச்சு அடி உணப்புறான்.
வச்சு அப்படியே விரவி தின்னாவில் இருக்காவிய.
விறகு திங்க போறீங்களா? ரசம் ஊற்றி சாப்பிடுங்க.
சுடுது சோறு கொஞ்சம் ஆறியா வைக்கும்.
இப்போதானே வந்து போட்டேன், நான் போட்டு விட்றேன்.
அடி சீனி சக்கரை செல்ல குட்டி தான தான தன்னான தான.
என்னத்து மைண்ட் வைஸ் சாப்பிட்டுக்கு இருக்கிறேன்னு உனக்கு அவ்வளோ எகத்தாலும். எப்படியாம்மா இருக்கு?
கருவாடு கருவாடு தானே,
சவுண்டா பேசணும்.
இறால் கருவாடு இறால் கருவாடு தானே. அப்படியே அருமையாக மதிய நேரங்கள் அப்படி உட்காந்து ஒரு வாய் சோத்தாள்ளி
சாப்பிடவே இல்லை, செமிக்குது எனக்கு.
அப்படியே வாயில வச்சுட்டு
ஜூஸு அது இது.
நீங்கள் சமைக்கும்போது இறாலை ரெண்டாக கூட வெட்டிடுங்க, பெரிய இறால். நம்ம வாய் பெரிய வாயினால காணான்னு சொல்லி
அது எல்லாருக்கும் தெரியும்.
அருமையாக இருக்கு. சரியான சூடியா கொதிக்குது. ம் ம் இறால் மீன் இல்லை, இறால் கருவாடு.
உப்பு எப்படி மாமா இருக்கு?
ஃபுல்லாக இல்லை,
அநேகமாக எனக்கு தெரிஞ்சு குழம்புலாம் வச்சா உப்பு போடணும்னு நினைக்கிறேன்.
அதாவது நல்லா சுடுதண்ணில் ஊற வச்சுட்டாவே உப்பு இருக்காது. இந்த மாதிரி இறால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கி சாப்பிடுங்க. நல்லா பக்காவாக ஃபஸ்ட் குவாலிட்டியில் தரமாக அப்பப்பக்கே ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு தர்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.